Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கடமை செய்ய மறந்தவர்கள் வரி ஏய்ப்பு நடவடிக்கை எடுப்பேன் என்று என்னை மிரட்டுவது கோபத்தையும் சிரிப்பையும் ஒருங்கே வரவழைக்கிறது என்று நடிகர் kamalhaasan கூறியுள்ளார். நடிகர் kamalhaasan தமிழகத்தின் எல்லா துறையிலும் ஊழல் நிரம்பியுள்ளது என்று குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு மக்கள் மனதில் உள்ளதையே நடிகர் kamalhaasan வெளிப்படுத்தியுள்ளார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் ஆதரவு தெரிவித்தார். இதற்கு ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கமலின் கருத்துக்கு பதிலளித்த மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், தைரியம் இருந்தால் நடிகர் kamalhaasan அரசியலுக்கு வரட்டும். கமலஹாசனுக்கு ஆதரவளிக்கும் நிலைக்கு திமுக தள்ளப்பட்டு விட்டது. கமல் கூறும் கருத்துக்களுக்கு அமைச்சர்கள் பதில் மட்டுமே கூறுகிறார்கள் என்று கூறியிருந்தார். இது தொடர்பாக kamalhaasan வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாற்காலி மோகத்தில் பத்தையும் பறக்கவிட்டு அடுக்கு மொழியில் அறிக்கைகளை அள்ளி வீசுகிறார்கள். ஊரறிய கைக்கூலி வாங்கி கடமை செய்ய மறந்தவர்கள் என்னை வரி ஏய்ப்புக்காக நடவடிக்கை எடுப்பேன் என்று மிரட்டுவது ஒருங்கே கோபத்தையும் சிரிப்பையும் வரவழைக்கிறது என்று கேலியாக கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.